திருமாவளவன் பேர் கேட்டாலே மொத்தமா தான் வாயில வருது. சீமான் பேரை கேட்டாலே எல்லா கெட்ட வார்த்தையும் மொத்தமா வருது. ஏண்டா அப்பன் பேர் மாத்தினியாடா கேனப்பையில? உலகத்துல எவனாவது அப்பன் பேர் மாத்துவானாடா? அப்பன் மேல சந்தேகமா இருந்தாதான் பேரை மாத்துவான். ஏண்டா உனக்கு இந்து தர்மத்து மேலதான் சந்தேகம், உங்க அப்பன் மேலையுமா சந்தேகம்?
இந்த நிலையிலிருந்து என் இன சொந்தங்கள் மீண்டு எழ வேண்டும் என்பதுதான் உங்கள் பிள்ளைகளின் விருப்பம்.
மானம் கெட்டவனுக்கு.
எங்களுக்கு வாக்கு போடுங்க, எங்களை வெல்ல வைங்க, ஆள வைங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இவர்களுக்கு நம்மை ஆள வேண்டும் என்ற கனவு தான் இருக்கும். எல்லோரையும் போல் நம்ம வாழ வேண்டும் என்கிற கனவு இருக்காது. இத்தனை ஆண்டுகளா செய்யாத ஒரு நல்லதை இனிமேல் வந்து இவர்கள் செய்வார்கள் என்று எப்படி நம்புகிறீர்கள்? எப்படி நம்புகிறீர்கள்? தங்கை கார்த்திகா சொன்னது போல நான் பல முறை கூட அதை பேசிவிட்டேன். இந்த தேர்தலே நம் மீது திணிக்கப்பட்டிருக்குது. எப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்டமைப்பு இந்த இந்த நாட்டில் இருக்கு பாருங்க. தேர்தல் கட்டமைப்பு எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு பாருங்க. ஒரு மனிதர் ஒரு பதவியில் இருக்கும்போது இன்னொரு பதவியில் பதவிக்காக போட்டியிடுறார். இதே கட்சி, இதே கூட்டணி கட்சி, இதே காங்கிரஸ் கட்சி ஐயா வசந்தகுமாருக்கு நாகர்கோவில் பாராளுமன்றத்தில் நிற்கிறதுக்கு இடம் கொடுக்குது. நீங்க தான் நாங்குநேரியில சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீங்கல்ல, அப்புறம் எதுக்கு அங்க போய் நிக்கிறீங்க? அந்த வாய்ப்பை வேற ஒரு படித்த இளைஞருக்கு கொடுப்போம் என்று சொல்லல. ஒருவருக்கு இரு பதவியா என்று கேட்கல. இப்ப அங்க தோத்திருந்தாருன்னா இதுல தொடர்ந்து இருப்பார். இப்ப அங்க வென்றுட்டதுனால இதை பதவி விலகிட்டார். ஏன் இதை விட அது பெரிய பதவி? அப்போ ஒரு மனிதனின் பதவி வெறிக்கு இங்க தேர்தல் திணிக்கப்பட்டிருக்கு. இப்ப உண்மையிலேயே தேர்தல் ஆணையம் என்ன செஞ்சிருக்கணும்? இந்தியா போன்ற ஒரு ஏழை நாடுகள் இவ்வளவு தேர்தலுக்கு ஏன் பணத்தை செலவழிக்கணும்? ஏன் நாட்டின் பிரதமருடைய சொந்த மாநிலத்திலே குஜராத்திலே மூவாயிரம் கோடிக்கு வல்லபாய் பட்டேலுக்கு சிலை, சிலைக்கும் கீழே பிச்சைக்காரன். இதுதான் இந்தியாவின் நிலை. அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் பார்க்கணும். அதே மாநிலத்தில் மேல் மாடியிலே முதல் மூணாவது தளத்திலே நடந்த பள்ளிக்கூடத்தில் தீப்பற்றி எரிஞ்சு இருபத்தெட்டு குழந்தைகள் எரிஞ்சு போகிறார்கள். நெருப்பிலிருந்து குதிச்சு தப்பிக்க குதிச்ச கீழே விழுந்த குழந்தைகள் இறந்து போகிறார்கள். தீயணைப்பு படை வீரர்கள் கீழே இருந்து தண்ணியை பீச்சி அடிக்கிறார்கள் மூணாவது தளத்துக்கு. ஏன் அந்த தளத்திற்கு சமமாக ஏணியிலே நின்று அடிக்க முடியவில்லை? ஏணி இல்லை. ஏன் இல்லை? வாங்கல. மூவாயிரம் கோடிக்கு செலவித்ததில் பெருமை இல்லை என் அன்புக்குரிய மக்களே. முப்பதனாயிரம் ரூபாய்க்கு ஏணி வாங்கணும், அதுதான் வளர்ச்சி. ஏன் செய்யல? நாடெங்கிலும் இப்படி எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனை.
தொலைக்காட்சியை திருப்புங்கள், இவள் வேர் குசி, இவள் ஊட்டச்சத்து இல்லாமல் சத்தான உணவு இல்லாமல் பூஞ்சை நோய்பட்டு சோகை நோய்பட்டு கிடக்கிறாள். உங்கள் பிள்ளைகளைப் போல இவர்களும் நல்லா வாழ்வதற்கு உங்களால் முடிந்த ரூபாய் ஒரு ஐநூறு ரூபாயை இந்த இதுக்கு அனுப்புங்கள் என்று தனியார் தொண்டு நிறுவனங்கள் கெஞ்சுது, மக்களிடத்தில் பிச்சை எடுக்குது. நாட்டின் எதிர்கால தளிர்கள், தேசத்தின் பிஞ்சுகள், குழந்தைகள் பட்டினி கிடக்கிறார்கள். இந்த நாட்டை ஆளுகிற தலைவர்களால் சொல்ல முடியுமா, என் தேசத்தின் குழந்தைகள் இரவு உணவில்லாமல் உறங்கச் செல்ல மாட்டார்கள் என்கிற உறுதியை இந்த நாட்டின் தலைவர்களால் தர முடியுமா? முடியாது. எவ்வளவு வறுமை! ஒடிசாவிலே தாய் உடல்நிலை சரியில்லை. ஒரிசா மாநிலத்திலே அண்ணனும் தம்பியும் கட்டையை தோளில் வைத்து தொட்டியை கட்டி அதிலே தாயை தூக்கி கொண்டு ஏழு கிலோமீட்டர் நடந்து போறான். ஏன்? கிராமத்துல தொடக்க மருத்துவ நிலையில ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லை. ஒரு உயிர் காக்கும் ஊர்தி ஆம்புலன்ஸ்ல தூக்கிட்டு போலாம், ஏன் அந்த வசதி இல்லை? ஏன் சாலை இல்லை? இவ்வளவு அடிப்படை வசதி இல்லாத நாடு. எவ்வளவு எவ்வளவு ஒரு ஏழ்மை வறுமை. நூறு நாள் வேலை திட்டம், நூறு ரூபா தான் சம்பளம், நாற்பது ரூபா கமிஷன் போக அறுபது ரூபா தான் கைக்கு வந்து சேரும். அதை வச்சுதான் வாழணும். இந்த நிலையில் இருக்கிற தேசத்தில் எதற்கு இவ்வளவு தேர்தலுக்கு செலவு? எதற்கு? எப்படி இது? அப்படின்னா என்ன செஞ்சிருக்கணும் தேர்தல் ஆணையம்? உங்களால் தான் இந்த தேர்தல் திணிக்கப்படுது. அதனால் இந்த தொகுதியில் தேர்வு நடக்கிற தேர்தல் செலவு மொத்தமும் நீங்கள் தான் பொறுப்பேற்கணும் என்று அந்த வேட்பாளர்கிட்ட கேட்டிருக்கணுமா இல்லையா? அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த வேட்பாளர் மரணம் அடைந்திருந்தாருன்னா மறு தேர்தல் வைக்கிறது, இடைத்தேர்தல் வைக்கிறது சரி, வேற வழி இல்லை வைக்கணும். இதெல்லாம் கொளுத்த பணத்திமிரலும் பதவி ஆசையிலும் நடக்கிற தேர்தல். அப்ப என்ன பண்ணிருக்கணும்? அவர் போயிட்டா அடுத்த நிலையில ரெண்டாவது இடத்துல வாக்கு வாங்கினவர் யாரு? அவரை வெற்றி வேட்பாளராக அறிவிச்சிட வேண்டியதானே. இந்த செலவு மிச்சம், அந்த வேலை மிச்சம், அந்த நேரம் மிச்சம், அப்படிதான் நடக்கணும். இந்த மாறுதல்களை கொண்டு வரணும், இந்த மாறுதல்களை கொண்டு வரணும். நீ நுட்பமா பாருங்க, தேர்தலை தேர்தலில் நின்று வென்று போன எல்லாரும் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க. தேர்தலையே நிக்காத அம்மா நிர்மலா சீதாராமனும் சுப்பிரமணியன் ஜெய்சங்கரும் மிக உயர்ந்த பதவியில மந்திரியா இருக்காங்க. எப்படி? மக்களையே சந்திக்கல, ஒரு வாக்கு மக்களின் நன்மதிப்பை பெறல, ஆனால் மிக உயர்ந்த இணையில் நிதி அமைச்சராக இருக்கிறார், ஒருவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறார். அவர் அரசியல்ல இல்லை, அதிகாரி. அவர் அமைச்சரான பிறகு கட்சியில சேர்றார். எப்படி ஒரு கட்டமைப்பு இருக்கு பாருங்க. இது மக்களாட்சி. மக்களால் நிறுவப்படாத அமைச்சர், மக்களின் வாக்கை பெறாதவர் அமைச்சர். இது என்ன மக்களாட்சி?
அப்ப எப்படி மாற்றம் கொண்டு வர வேண்டியது இருக்கு, சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டியது இருக்கு? மக்களை சந்திக்காதவர் மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கலாம், ஒருபோதும் மந்திரியாக கூடாது என்று சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டியது இருக்குது. இல்லைன்னா நான் தோக்கடிப்பேன் உன்னைய, நீ மாநிலங்களவை உறுப்பினரை போய் மறுபடி மந்திரியாகி என்கிட்ட அதிகாரத்தை செலுத்துவீன்னா எனக்கு எங்க அதிகாரம் இருக்கு? மக்களுக்கான அதிகாரம் எங்க இருக்கு? மக்களாட்சி எங்க இருக்கு? இதை தகர்க்கணும். அப்படிப்பட்ட மாற்றங்களைத்தான் உங்கள் பிள்ளைகள் சிந்தித்து முன்வைக்கிறோம். அதை நீங்க விளங்கணும். அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம், ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்திற்கு வந்த பிள்ளைகள் அல்ல, நாங்கள் அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள்ங்கிறோம். கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளை அடிக்க வரல நாங்க, இந்த கட்டடத்தையே இடித்து விட்டு மறு கட்டடம் கட்ட வந்த புரட்சியவாதிகள். இந்த அமைப்பே தப்பு. நான் அமைப்பு தப்புங்கிறேன், சிலர் ஆங்கிலத்துல சிஸ்டம் சரியில்லைன்றாங்க. புரியுதா அவங்களுக்கு? நான் சொல்றதை அவங்க சொல்றாங்க, வேற மொழியில சொல்றாங்க. மாத்தணும். இப்ப நீங்க யாரை முதலமைச்சராக வாக்கு போட்டீங்க? நீங்க அம்மையார் ஜெயலலிதாவுக்கு போட்டீங்க. இப்ப யார் இருக்கிறா? யார் இருக்கிறா? அது எப்படிப்பட்ட அமைப்பு இருக்கு பாருங்க. ஐயா தினகர் என்ன செய்யறாரு? இந்த துரோகி ஆட்சியிலேங்கிற துரோகியை உருவாக்கினவரே இவர் தான். சொந்த கட்சிக்கு தனக்கு பதவியை கொடுத்த தலைமைக்கே உண்மையா இல்ல, அவர்களுக்கே விசுவாசமா இல்ல. இவங்க எப்படி மக்களுக்கு விசுவாசமா இருப்பாங்கன்னு நீங்க நம்புறீங்க? எப்படி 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 மண்டிட்டு போய் காலில் விழுந்து பதவி வாங்கினாங்கன்னு கவனிச்சிங்கல்ல? தட்டி பாருங்க வலையொலியில, அங்கிருந்து வர்றாரு. அப்போ இப்படிப்பட்டவர்கள் அரிஸ்டாட்டில் கற்பிக்கிறான்ல, என்ன கற்பிக்கிறா? அரசியல் வேண்டாம் என்று நீ விலகி நிக்கலாம், ஆனால் அரசியல் உன்னை விட்டு ஒருபோதும் விலகாதுங்கிறான். பிளாட்டோ என்ன சொல்றான்? அரசியல் வேண்டாம் என்று நீ விலகி நின்றால் நீ யாரை அருவருக்கிறியோ அவர் ஆட்சியின் கீழே வாழ நேரிட்டுன்றான். இப்ப நேர்ந்துருச்சு உங்களுக்கு. சரி, இந்த கொடுமையை தொலைச்சுக்கணும்னா இன்னொரு கொடுமை இருக்கு திமுக. அது பெருங்கொடுமை, அது பெருங்கொடுமை. அதிமுக சரியில்லை, சரியில்லை. ஆனா அதிமுக சரியில்லாத அந்த அதிமுகவை பெத்து போட்டதே இந்த திமுக தான். இவங்க கொடுமையின் குழந்தை தான் அதிமுக. இது ரெண்டு கட்சிக்கு எந்த தகுதியுமே கிடையாது. ஐயா stalin வந்து அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது தான் சட்டசபைக்குள்ள முழு நாள் இருக்க முடியல. ஐயா எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போதும் உட்கார முடியலையே. எது ஒன்றையும் பேசுவதற்கு தகுதியோ நேர்மையை வைத்திருக்கவில்லை அவர்கள். ஊழல் நீங்க தானே கற்றுக் கொடுத்ததே என்றான். லஞ்சம் நீங்க வாங்காததை நாங்க வாங்கிட்டோங்கிறான். ஒன்னு நீட்டு நீங்க தானப்பா கொண்டு வந்து நீட்டினீங்கன்றான். கெயில் எரிவாயு குழாயை பதிக்க சொன்னதே நீங்க தானே. மீத்தேன் ஈத்தேன் அதை கொண்டு வந்ததே நீங்க தானே. ஸ்டெர்லைட்டு திறந்து வச்ச மகராசா நீங்க தானே. அணுவுல உங்க ரெண்டு பேருக்கும் தெரியாம நட்டுட்டு போயிட்டான்.
எது ஒன்றுக்கும் பேச முடியல. இன்னைக்கு வரைக்கும் ஏமாத்துறாங்க. கச்சத்தீவை மீட்க போராடுவோம், கச்சத்தீவை மீட்க போராடுவோம், கச்சத்தீவை. நான் தேர்தலுக்கு வரும்போது ஐயா கலைஞர் அறிக்கையில தீவிரமாக போராடுவோம் ஒரு வார்த்தையை சேர்த்திருக்கிறார். அதாவது பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து மீட்கிறாங்க. நான் வந்து கட்சியை ஆரம்பிச்சு தேர்தல் அறிக்கை கொடுக்குறேன், என் மக்களுக்கு ஆட்சியின் வரைவு கொடுக்குறேன், கச்சத்தீவை மீ அவரு தீவிரமாக போராடுவோம். எவ்வளவு காலத்துக்கு ஏமாற்றுது? கொடுக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இந்திரா காந்தி அம்மையார் எடுக்கும்போது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஒன்றும் பேசுறது இல்லை. இந்த மக்களை எளிதாக ஏமாற்றி விடலாம் என்று நம்புகிறார்கள்.